மரியாதைக்குரிய உண்மையான சிங்க பெண்களுக்கு சிரமம் தாழ்த்தி என்னுடைய வணக்கத்தை முதல்ல தெரிவிக்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி உண்மையான சிங்க பெண்களை வச்சு ஒரு பேரண்ட்ஸுக்கு அவேர்னஸ், அதே நேரத்தில் பெண்கள் எல்லாத்துக்குமே ஒரு உத்வேகம் வர்ற அளவுக்கு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தயாரிப்பாளராகவும் அப்புறம் அதை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் அவர்கள் பண்ண முயற்சிக்கு முதல்ல அவருக்கும் நன்றியும் தெரிவிக்கிறேன், அவருக்கும் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு அவங்க இத்தனை பேர்த்தினுடைய இதை வந்து உற்சாகப்படுத்தும் விதத்தில் இதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த உண்மையான அகாடமி சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, உண்மையான கோச் அவங்க வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்காக இவங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இவங்க சப்போர்ட் கொடுத்துருக்காங்க போது அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் vijay சொன்னாப்புல பேச பேச அழுக வந்துருச்சு. என்னென்னா அது ஒரிஜினலாக தொழில் ரீதியாக ஏதாவது ஒன்று சொல்லும்போது அது தாங்கிக்க முடியாது, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கும் ஃபீல் பண்ணாங்க. அதே மாதிரி ஆர்த்தி லைஃப்பை பற்றி ஏதோ பேசினது அதை கேள்விப்பட்டு அதை சொல்லும்போது அவங்களை அறியாமல் அவங்களுக்கு சோக்கிங் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க ஏகாம்பரம் அவர் எந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருந்தார் இந்த படத்தில், எந்த அளவுக்கு அவருடைய டேலண்ட்டை வந்து அவர் வந்து யூஸ் பண்ணி இந்த படத்துக்கு சிறப்பு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. அதே மாதிரி எடிட்டர் பிரவீன், ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து ஃபுட்டேஜ் ப்ராப்ளம் வந்து ஏதாவது ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடின்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதே வந்து ஒரு மண்டை காய்ச்சலான உத்தியோகம். ஏன்னா எனக்கு எப்பவுமே நான் லென்த்தாகவே படம் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து மண்டை உடைச்சி ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி நான் குறைச்சி அப்புறம் கிறிஸ்பாக படத்தை கொண்டு வருவேன். ஸோ அது குறைக்கிறதுல இருக்கிற கஷ்டம் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த எடிட்டர் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாரு. டைரக்டர் இவங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, கேமராமேன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் இருக்கிறது நல்லது எல்லாமே மிஸ் பண்ணாமல் செலக்ட் பண்ணி கரெக்டாக போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உழைப்பையும் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அவர் எடிட் பண்ண வேண்டியிருந்திருக்கும். ஸோ அவருக்கு அதே மாதிரி இதில் நடித்தவங்க எல்லாருமே பேர் வந்து சென்றாயிலேருந்து இவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு ஈடுபாட்டோட இதில் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து எவ்வளோ இன்வால்மெண்ட் ஆகியிருக்காங்க, மற்றவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்திருக்க பார்வையாளர்கள் உங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் எப்பவுமே முதல்ல ஆரம்பிக்கும்போது சக பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள், அவங்களுக்கு தான் முதல்ல வணக்கத்தை சொல்லிட்டு ஆரம்பிப்பேன். இப்போ கடைசியாக அவங்களுக்கு வணக்கத்தை சொல்கிறேன். என்னன்னா, இனிமேல் அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அவங்க உங்களையெல்லாம் கை தூக்கி விடணும் அப்படிங்கிறது, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஒரு வணக்கத்தையும் அவங்களுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கல. ஆனால் இவங்க இத்தனை பேர் பேசுனதுலேருந்தே அந்த படத்தினுடைய சாராம்சம் என்னவா இருக்கும், எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்களால ஃபீல் பண்ண முடியும். படம் பார்த்துட்டு அவங்க உண்மையிலேயே அதுக்கு தகுந்த பாராட்டுக்களை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜனங்கக்கிட்டேயும் வந்து அது போய் சேர்கிற அளவுக்கு அதுக்கு கரெக்டான விமர்சனங்கள் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போவே அட்வான்ஸாக சதீஷ் டைரக்ட் பண்ணி பண்ணதுக்கு மட்டும் இல்லை வாழ்த்துக்கள். சீக்கிரமே அவர் ஒரு ஸ்க்ரீனில் வேறு மாதிரி பெரிய ரோலில் வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இறங்கினோடனே சதீஷ் என்ன ரிசீவ் பண்ணி இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, இது வரைக்கும் சதீஷ் நான் ஆஃபீஸில் பார்த்துருக்கேன், அங்கே பார்த்துருக்கேன், இங்கே பார்த்துருக்கேன். இன்றைக்கி எனக்கு என்னமோ ஃபஸ்ட் டைம் அவர் அப்படி கூப்பிட்டு போகும்போது, என்ன பாடி இவ்வளோ கரெக்டாக வச்சுக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ ஃபிட்டாக இருக்காரு, என்னடான்ட்டு இவரையே பார்த்துக்கிட்டு போகிறேன். அப்புறம் வந்துட்டு அப்புறம் ஸ்க்ரீனில் திடீர்னு பார்த்ததுக்கப்புறம் தான், ஆஹா நம்ம நினச்சது கரெக்டு தான், ஸ்க்ரீன்லேயும் வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஸோ அவர் தாராளமாக நடிக்கவும் செய்யலாம். அவருக்கு தகுந்த கேரக்டர்கள் வந்து அவர் செஞ்சாருன்னா கண்டிப்பாக இதில் ப்ரொடியூசரை ஜெயித்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்லேயும் ஆர்டிஸ்டாகவும் அவர் ஜெயிக்க முடியும். அதுக்கு உண்டான எல்லா இதுவும் இருக்குது. அப்புறம் இங்கே பேசுனதில் வந்து ஒவ்வொருத்தரும் சிறப்பாக பேசினாங்க. சில்பா அவர்கள் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னென்னா, ஒரு அவங்க நடிக்க வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்போர்ட்ஸில் அதில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் என்ன ஆகுங்கிறது, அது செய்யும்போது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, அந்த ஆர்த்தி எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணாங்க, அது கூடுறவங்க எவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியிருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழகாக அவங்க எடுத்து சொன்னாங்க. அப்புறம் படம் பார்த்துட்டு இப்போ பார்க்கும்போது, ஓ இனிமேல் லைஃப் பூரா ஃபிட்டாக இருக்கணும் நம்மன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. ஏன்னா படத்தை விட இப்போ ரொம்ப ஃபிட்டாக இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க பேசும்போது ரொம்ப அழகாக பேசினாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த டீம் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சென்டிமெண்ட்டாக நம்ம nambiyar அண்ணன் ஃபேமிலியிலேருந்து வந்து பேசினார். என்னென்னா, முதல் முதல் இங்கே அந்த தூரம் நின்று போச்சு ஃபஸ்ட் டைம். அது இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. அவர் கரெக்டாக அவரப்பா என்ன வயசுன்னு எனக்கு தெரியல, அவர் கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு. என்னென்னா, உண்மையிலேயே nambiyar அண்ணன் வந்து அவர் நடித்த படத்துக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டார். ஏதோ நடித்தோம் அவ்வளோதான் முடிஞ்சது, அப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் அடுத்த வேலைக்கு போயிடுவார். ஆனால் இது வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அவர் எங்கேயோ வெளிநாடோ எங்கேயோ போக வேண்டியிருக்குது, போனால் வர்றது வந்து ஒரு ஒன் மந்த் ஆகி போகும் அப்படிங்கிறதுனால நான் எப்பவும் யாருக்கிட்டையும் கேட்டதில்லை. எனக்கு கொஞ்சம் முன்னால் படம் காமிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு. அப்போ தான் நான் சொன்னேன், எப்படியாவது நான் ரெடி பண்ணி பிரிண்ட்டு ரெடி பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லி நைட் அண்ட் டே வேலை பார்த்து காலையில் அவர் சொன்ன மாதிரி செவன் ஓ கிளாக் இங்கே தான் பிரசாதத்தில் வச்சு அவர் ப்ரிவியூ வந்து போட்டேன். அப்புறம் அவர் படம் பார்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி தான், எனக்கு அளவுக்கு அதிகமாக நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னாரு. இல்லைங்க, உங்கள் அளவுக்கு என்ன கொடுக்கணுமோ அதுதான். நீங்கள் என்ன சிவாஜி சார், mgr சார் இவங்களுக்கெல்லாம் முன்னால் இருந்து கூட அவர் வந்து ஒரு சாதனை படிக்கும் நடிகராக வந்து இருந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொன்னது எனக்கு கௌரவமாக இருந்தது. ஆனால் அதில் நடிக்கிறதுக்காக முதல் முதல்ல போய் அவரை கூப்பிட போகும்போது, அண்ணா நீங்கள் நடிக்கிறீங்கன்னு, இது அவர் வந்து உட்காந்துட்டு சும்மா உட்காந்துருக்காரு, வேண்டாம் mgr சிவாஜி எல்லாம் முடிஞ்சது, அதனால் நம்ம பேசாமல் உட்காந்துருப்போம். நான் போகும்போது பேர குழந்தை கூட இது டேபிள் இது டென்னிஸ் ஏதோ ஆடிட்டு இருக்காரு. அப்புறம் நான் போய் உட்காந்துருந்தேன். அப்புறம் வந்தார், வந்து என்ன அப்படின்னாரு. அப்புறம் நான் bakiyaraj நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ண, இல்லை இல்லை சொல்லு, உங்கள் படமெல்லாம் எனக்கு தெரியும், சொல்லுங்கள் என்ன விஷயமா வந்தீங்க, நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு. அவர் எப்படி பாரு, என்ன இல்லை என் படத்தில் நடிக்கணும் தான் கேட்க வந்தேன். எப்பா நான் mgr அடி வாங்கினேன் சரி, சிவாஜிகிட்ட அடி வாங்கினேன் சரி, உங்ககிட்ட எல்லாம் அடி வாங்கணும் பாப்பா அப்படின்னாரு. இல்லைண்ணே நீங்கள் வில்லனா நடித்து அடியெல்லாம் வாங்க வேண்டாம், இதில் நல்லவனா நடிக்கிறீங்க என்ன, தயவு செய்து எந்திரிச்சு போயிரு அப்படின்னு. ஏன்னா ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்கப்பா, என்ன போய் நல்லவன்னு சொன்னால் எப்படிப்பா ஜனங்க ஒத்துக்குவாங்க? ஏன்னா எத்தனை வருஷமா நான் வில்லனாவே நடிச்சிட்டு இப்போ போய் என்ன வந்து நல்லவன் நடி அப்படின்னு ஜனங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இல்லைண்ணே ஜனங்களை நீங்கள் தமிழ்நாட்டு ஜனங்கள் நீங்கள் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கீங்க, நான் ஒரு மாதிரி புரிஞ்சிட்டு இருக்கிறேன். உங்களை இப்படி பார்த்தேன்னா இன்னும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க, இதுக்கு முன்னால் நினச்சதை விட ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இல்லை இல்லைப்பா எனக்கு நம்பிக்கை இல்லை, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லைண்ணே எப்படியா நீங்கள் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு தடவை திருப்பி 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 போய் கேட்டு அப்புறம் சரின்னு சொல்லி நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்போவும் அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்க வந்தப்போ லொக்கேஷனில் வில்லேஜில் போய் இறங்கணுன்னு ஒரு சேர் போட்டு அப்படி உட்காந்துருப்பார். அந்த மீசை கீசையெல்லாம் வச்சு அந்த புருவமெல்லாம் பெருசாக எழுதி கண்ணெல்லாம் ரெட்டிஷ் பண்ணி அந்த குஸ்திவாதியார் கேரக்டருக்கு தந்துவார். ஆனால் போய் தனியாக ஒரு சேர் போட்டு வந்தோடனே அந்த இந்து பேப்பர் எடுத்து வச்சு உட்காந்துருவார். அப்புறம் நான் கேட்பேன், என்னென்ன இத்தனை பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, யார்கிட்டையுமே பேசாமல் அப்படின்னு. பேசாமல் இரு நீ அப்படிம்பாரு. என்னென்ன இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கான், இப்படியே இருந்தால் தான் அப்படியே நின்றுருப்பான் அந்த பயம் அப்படியே இருக்கு. இல்லைன்னா உன்னை வந்து கையை பிடிச்சி காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணி பண்ணுற மாதிரி என்னையும் தொல்லைப்படுத்துவானுங்க. அவன் அந்த பயத்தோடவே இருக்கட்டும், அந்த பழைய nambiyar மாதிரியே நினச்சிட்டு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதே மாதிரி உட்காந்துருப்பாரு. அப்புறம் நம்ம கொஞ்சம் ஏதாவது சாதாரண இப்படி உட்காந்தா முதுகில் அப்படி லேஸ் தட்டி, முதுகு நிமிர்ந்து உட்காரு, அதே நான் கூணு உழுந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டார் அவர். காலையில் போய் கூப்பிட்றதுக்கு போகும்போது சில நேரங்களில் என் வண்டியில் தான் பெரும்பாலும் போகலான்னு கூப்பிடுவோம். போகும்போது பார்த்தோம்னா ஜட்டியோடு அப்படி நடந்துக்கிட்டு இருப்பார். எங்கே அந்த இதில் அவர் தங்கியிருக்க இடத்துல என்ன நான் வர்ற வரைக்கும் சும்மா இருக்க வேண்டாம்ப்பா, அதுக்காக உடம்பு கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலான்னு தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பு விஷயத்துல எல்லாம் வந்து அவ்வளோ இதாக பர்ஃபெக்டாக வச்சுக்கிட்டு இருக்காரு. அது அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவார். உங்கள் ஆள் இருக்காரு ஒரு தடவை எனக்கு பெரிய இது அப்படின்னாரு. என்னென்ன நாடோடி மன்ன படத்தில் இவர் அந்த ட்ரெஸ்ஸு அவருக்கு ஒரு காஸ்டியூம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை போட்டு பார்த்துருக்காரு. அந்த அவர் தைஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக, எக்ஸசைஸ் உடம்பு இல்லையா, ஸோ பாடி அந்த தைஸு அதெல்லாம் வந்து அந்த ஃபிட்டிங் பார்த்தா அவருக்கே கண்ணாடியில் பார்த்தா அவருக்கே வருமா, ச்சே நான் இவ்வளோ அழகாக இருக்கிறேன், இவ்வளோ ஃபிட்டிங்காக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் இறங்கினார். இறங்கி ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டு இருந்தார். அவர் mgr சார் வந்துன்னு எப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு இல்லை மறுபடியும் ஷூட்டிங் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்குவோம். அப்போ nambiyar என்ன நம்மளை பார்த்துட்டு தான் இருந்தார். ஏன்னா அவரும் அவருடைய காஸ்டியூம் வந்து இறங்கியிருக்காரு. அந்த ஆளை விட எனக்கு ஃபிட்டிங் இப்படி இருக்குதுன்னு அந்த ஆள் பார் தாங்கிக்க முடியாமல் ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டு போயிட்டு அந்த ஆள் அப்படின்னு. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் நீ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் அப்படின்னு, உங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் அப்படின்னு. நான் அப்போவே நினச்சேன், ஏதோ ஒரு கருமத்தை கொடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாங்கி போட்டு பார்த்தா அதை விட இது சூப்பராக இருக்குது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் சொல்லி அன்னைக்கே உங்களோட ட்ரெஸ்ஸுக்காக தான் அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணார், இதை கொண்டு போய் கொடுக்க சொல்லி சொன்னார். எப்பா இது அவரை விட ரிச்சாக இருக்கேப்பா, ஃபிட்டிங் எல்லாம் ரிச்சே அவரை விட ரொம்ப ரிச்னஸாக இருக்குன்னு. அதுதானே படத்து பிரகாரம் அவர் நாடோடி சாதாரண ஆள், நீங்கள் இளவரசன், அதனால் உங்கள் லுக்கு அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு கேன்சல் பண்ணார். அப்போ தான் உங்கள் ஆளை பற்றி நான் என்னமோ நினைச்சேன், அவர் இவ்வளோ அவர் அந்த ஆள் எப்படி யோசிக்கிறார் நல்லா தெரியாது, அப்படி இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி சிலம்பாட்டம், எனக்கு உங்களுக்கு ஒரு சிலம்பு ஃபைட் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லி முதல்ல ஃபைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எப்போ யாரு கூட சண்டை என்ன இல்லைண்ணே உங்களுக்கு எனக்கு நீ என்ன சொன்ன முதல்ல உங்கள்கிட்ட நான் அடி வாங்க மாட்டேன், இல்லைண்ணே இது அந்த மூடுக்கு இது நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு. அப்புறம் சிலம்பு சிலம்பா என்ன விளையாடுறியா நீ அப்படின்னாரு. இல்லைண்ணே நீங்கள் பிரமாமா ஃபைட், யோ ஸ்வாடு ஃபைட் நான் பிரமாமா பண்ணுவேன், உங்கள் ஆளுக்கு ஈக்குவலாக நான் ஃபைட் பண்ணுவேன்.
அடுத்தது ஹேண்ட் ஃபைட்டை சமாளிப்பேன். அதுலேயும் இந்த சிலம்பெல்லாம் எனக்கு வர இல்லைண்ணே, நான் நிறைய படங்கள் நீ சுற்றி பார்த்துருக்கேன்னே, அது நான் சுற்றலையே, உங்களால் பண்ணுற வேலையா அது, சும்மா எனக்கு க்ளோஸ்அப் வைப்பார், இப்படி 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 அப்படி இப்படின்னு திரும்ப சொல்லுவார். நானும் திருப்பு திருப்பு திருப்புவேன். உங்களுக்கு ஃபைட் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஆஃப் டே எடுத்துகிட்டு அனுப்பிச்சிடுவார். அப்புறம் மூணு நாள் கழித்து அப்புறம் பார்த்தா ஃபைட் எடிட் பண்ணி காமிச்சா, ஏய் இனியா நான் ஃபைட் பண்ண மாதிரியே இருக்குன்னு அந்த வெறும் க்ளோஸ்அப் தான் எடுத்திருப்பார். அப்புறம் டியூப்பை வச்சுக்கிட்டு எல்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுவார். அதனால் உங்களால் அவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக பண்ணுவார். நீ என்ன வந்து சிலம்புங்கிற எனக்கு சுத்தவே வராது, நீ அந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ உன்னால், என்ன நான் மேனேஜ் பண்ணி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அதிகமாக வராது, வேறு ஆள் உங்கள் அசிஸ்டண்ட்லாம் இருக்காங்கல்ல, இவனுக்கு நானா அப்படின்னு சொல்லி அசிஸ்டண்ட் அனுப்புகிற மாதிரி அவங்கள வச்சு நான் ஃபைட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஸோ அந்த மாதிரி அவரோடையெல்லாம் இது பண்ணும்போது அவ்வளவு ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்கிட்ட கூட நடிக்கும்போது எவ்வளோ விஷயங்கள் அவங்களுக்குள்ளே இருக்குதுன்னு அது தெரியும் போது நமக்கெல்லாம் அவ்வளோ அது ஒரு படிப்பினை மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்போர்ட்ஸுன்னு சொல்லி வந்தோடனே சின்ன வயசில் நாங்கள் வெள்ளாங்கோயிலுக்கு கோபி பக்கத்தில் அங்கே போவோம். அப்போ எல்லோரும் அங்கே வாய்க்காலில் தண்ணி வரும், அப்புறம் கிணத்துல வந்து நீச்சல் அடிக்க போவாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஆனால் நாங்கள் இங்கே ஓரளவு சிட்டிங்கிறது கோயம்புத்தூர், அதனால் அங்கே போனோடனே போய் பசங்களோட சேர்ந்து தண்ணி அங்கே போய் குதிக்க போகிறோம், நீச்சல் அடிக்க போகிறோன்னு எங்கள் அம்மா பயந்துக்கிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆளுகளை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு நீச்சல் பழகி கொடுங்க, தெரியாமல் போய் அவசரமாக நான் இல்லாத நேரத்தில் எங்கே போய் இறங்கிக்கிறீங்க, எதாவது பண்ண போகிறோம், நீச்சல் பழகி கொடுங்கன்னு. பட் எனக்கு எங்கள் அண்ணனுக்கும் இந்த சொரக்கா புரட்டைன்னு ஒன்று இருக்குது, அதை கட்டி விட்டு அதை வந்து கிணத்துல விட்டு நீச்சல் பழங்க. அது ஒன்று சொரக்கா புரட்டை இருக்குது, இன்னொன்று இந்த என்னமோ முட்டின்னு சொல்லுவாங்க நீளமாக, அது பேர் எனக்கு மறந்து போச்சு. அது ரெண்டு எதையா ஒன்று கட்டிக்கிட்டு கிணத்துல நீச்சல் அடிச்சிருக்கோம். அதில் ஒரு நாள் என்னென்னா, நானும் கொஞ்சம் நீச்சல் அடித்து டயர்டாக ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக இருக்குன்னு அந்த படிக்கட்டில் வந்து ரெஸ்ட்டில் உட்காந்துருந்தேன். அப்புறம் என் பக்கத்தில் அப்படியே ஒரு சொரக்கா பரோட்டா அப்படியே மோந்து வந்தது. யார் இது சொரக்கா பரோட்டா மோந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறேன். யாருதோ கண்டு வந்துச்சு. இப்படி திரும்பி பார்த்தா எங்கள் சின்ன அண்ணன் அவன் நடுக்கிணத்துக்குள்ளே நிற்கிறான் நீச்சல் அடிச்சுக்கிட்டு. அப்புறம் அவன் அங்கேருந்து நீச்சல் அடிச்சுட்டு என்ன பார்க்குறான், நான் சொரக்கா பரோட்டை பார்க்குறேன், எங்கள் அண்ணனை பார்க்குறேன். அவர் கேட்குறாரு, ஏ யாருதுடா அது சொரக்கா பரோட்டான்னு? சொல்ல முடியாமல் யாருதுடா? உன்னோட தானே. அப்போ தான் பார்த்தா வெறும் கயிறு தான் இருக்குது. அது வரைக்கும் கரெக்டாக நீச்சல் அடிச்சுட்டு இருந்த ஆள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாப்புல. அவசரமாக எப்படியாவது கரைக்கு வரலான்னு வந்து அவசரமாக வந்து நீந்தி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாப்புல.
அப்புறம் பிடிச்ச எல்லாம் இழுத்து இழுத்து மேலே சேர்த்துட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது சைக்காலஜி அவ்வளோதான், நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது அவ்வளோ தைரியமாக அடிச்சுக்கிட்டு இருந்தார். இல்லை நம்ம தான் கலந்து போச்சுன்னு சொன்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக மொத்தமாக நர்வஸ் ஆகி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்படி இப்படி அரைகுறையாக பழகிட்டு இருந்து கோயம்புத்தூர் வந்து சேர்ந்தோடனே இந்த பசங்கிட்ட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எல்லாம் அங்கே ஏரியில் தண்ணி நிற்கும். அதில் வந்து எனக்கு நேச்சு நீச்சல் தெரியும்னு சொல்லி எல்லாம் திட்டி போய் கெத்தாக காமிக்கிறேன்னு சொல்லி போய் காமிச்சு உள்ளே போயிட்டாப்புல. பசங்க கூட போனாலும் காணமே காணமேன்னா அவர் ஏதோ முக்குளிச்சுட்டு இருக்காரு போலக்கு உள்ள மூச்சு பிடிச்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் பயம் வந்துச்சான். நல்ல வேலை ஒரு மெட்ராஸ்காரன் அந்த வழியாக வந்தோம் வந்து அப்புறம் இவங்கெல்லாம் கத்துறதை பார்த்துட்டு என்னென்னா இப்படி ஒரு பையன் உள்ளே போயிட்டான்னு சொல்லி அப்புறம் அந்த ஆள் உள்ளே குதிச்சு தேடி கீடி பிடிச்சி வெளியே வந்து ரெண்டு காலையும் பிடிச்சிட்டு சுற்றி அதுக்கப்புறம் வாமிட் எடுக்க வச்சு பாத்ரூம் போய் அதை பண்ணி அப்படியே தூக்கி தோளில் போட்டு வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காமிச்சாங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த ஸ்விம்மிங்கில் வந்து சரி ஏன் இதில் தான் அப்படி இருக்குதுன்னு சொன்னோம்னா, இப்போ என் பொண்ணு நல்லா நீச்சல் அடிப்பாள். அவள் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக ஏதோ ஸ்டேட் லெவல்லையே வந்து வந்திருக்கா அவன் நீச்சல் அடிக்கிற நேரத்தில். பையனும் நல்லா ஸ்விம்மிங் பண்ணுவான். ஆனால் இவங்கெல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸ் நேரத்தில் நடந்த சில இன்சிடெண்ட்டு பூர்ணிமா சொல்கிறது கேள்விப்படும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா இந்த சாந்தனு ஸ்விம்மிங்கில் நல்லா நீச்சல் அடிக்கிறான். அவங்க தாத்தா போய் ஓரமாக உட்காந்துட்டாரு, அதாவது பூர்ணிமாவோட அப்பா. மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் பையன் இப்படி தான் குதிச்சு இப்படி தான் நீந்திட்டு வர போகிறான்னு எல்லாம் எதிர்த்தாப்புல போயிட்டு இருக்காங்க. எங்கள் மாமனார் வந்து அவர் கொஞ்சம் ஒரு ஸ்போர்ட்டிங் டைப்பு, இதெல்லாம் அவாவா கற்றுக்கணும், அவாவா வந்து இது என்ன நம்ம போய் என்னது அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படி நினைக்கிறவர். இவன் ஃபஸ்ட்டு அது வந்தோடனே டக்குன்னு ஸ்விம் பண்ணி வந்தான், முன்னால் வந்துக்கிட்டு இருந்தான். சரி வந்துட போகிறான்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தா இந்த முன்னால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து நின்றுருப்பாங்கல்ல, அவங்கவுங்க அவங்க பையனை பார்த்து கமான் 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 கத்துன்னு வந்தவன் அப்படியே ஷாக் ஆயிட்டான். ஏன்னா இவனுக்கு கத்துறதுக்கு யாருமே இல்லை, மற்றவங்க பேர் சொல்லி கேட்டு அப்படியே ஷாக் ஆகி அப்படியே திரும்பி நேராக வந்து பழையபடி ஏறி நின்ட்டான். என்னன்னா இல்லை அவங்களாம் கத்துறாங்க, எனக்கு பயமா இருந்தது அதான் வந்துட்டேன் அப்படின்னா. ஸோ இது பூர்ணிமா இன்னைக்கு சொல்லி சொல்லி சிரிக்கும். அதே மாதிரி என் பொண்ணு இந்த ரன்னிங் ரேஸில் டாப் பண்ணி இது பண்ணணும்னு எல்லாம் ஓடி வந்திருக்காங்க. முன்னால் வரல, ஒரு மூணாவது நாலாவது தான் ஓடி வந்துட்டு இருந்திருக்கான். வந்து அங்கே அந்த அந்த இடத்த ரீச் பண்ணிட்டு போகிறதுக்கு அங்கே வந்து நிறையா இந்த சாக்லேட்டு அது இது டாய்ஸ் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னோடனே ஓடி வந்திருக்கான். வந்து குப்பு குப்புன்னு உள்ள எல்லாரும் முட்டி மோதணுன்னே மற்ற ஸ்டூடெண்ட்டு இவ அப்படியே ஷாக் ஆகி பின்னாடிட்டான் ஓடி வந்தவ. அப்புறம் எல்லாரும் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தர் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் மெல்ல போய் ஒன்று எடுத்துட்டு திரும்பினான். திரும்பும்போது பார்த்தா இவளோட சின்ன பொண்ணு ஒன்று வந்துட்டு இருந்தா. அதை வந்து அம்முலு வந்து அந்த குழந்தை கையில் கொடுத்துட்டு அப்புறம் இவ போய் அதை எடுக்க போனான். எல்லாரும் கிளாப்ஸ்.
ஸோ எங்கள் குழந்தைங்க வந்து இப்படி அவங்க வளரும்போது ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது, ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது என் லைஃப்லேயே நடந்தது. அதுவும் நான் கேரம் போர்டு ஆடுறதுல வந்து நல்லா ஆடுவேன். என் ஏரியாவிலேருந்து புதுசாக ஒரு ஏரியாவுக்கு போய் அங்கே வீடு ஷிஃப்ட் ஆகி போனதுக்கப்புறம் அங்கே கேரம் போர்டு ஆடு அங்கே போய் பார்த்தா அங்கே ரெண்டு மூணு ஒரு கிளப் இருந்தது, ஜீவா மன்றம்னு. அங்கே போய் உட்காந்து சரி ஒரு புது பையன் ஆடுறான்னா அங்கே இருக்கவங்க எல்லாம் அப்படியே பார்ப்பாங்கல்ல, யார் நம்ம ஏரியாக்குள்ளே எவனோ ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான்னு. அதுலேயும் ஜெயிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் டென்ஷன் ஆயிடுவாங்க. உடனே அவங்க அங்கே யாரெல்லாம் நல்லா ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவனை ஒரு நாளைக்கு கூப்பிட்டு, சார் எப்போ வருவீங்க? ரெண்டு நாள் வருவேன். ஏய் அவனை எப்படியா சொல்லு, அந்த கோபியோட ஆட வைங்க. இப்போ எல்லாம் பயங்கரமாக வேடி பார்ப்பான். இந்த கோபி தோத்துட்டான்னு மறுபடியும் டென்ஷன் ஆகிடுவாங்க. இப்போ என்ன ஒரு எதிரி மாதிரியே பார்ப்பாங்க. மறுபடியும் எப்போ வருவீங்க அப்படின்னு. இல்லை வருவாங்க, ரெண்டு நாளில் வருவேன். சே இந்த நேரம் பார்த்து பழனிசாமிலாம் போயிட்டா அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபீல் பண்ணுவான். அப்புறம் அடுத்த தடவை வந்தால் ராமசாமி நீ ஆடுவோம், அவனும் தோத்துருவான். சே இந்த நேரம் பழனிசாமி இல்லாமல் போயிட்டான். எப்போ தோத்தாலும் இந்த நேரம் பழனிசாமி இல்லாமல் போயிட்டா அப்படின்னா அப்போ பழனிசாமின்னு ஒரு நல்ல பிளேயர் அங்கே இருக்காரு, அவன் தான் லீடிங் பிளேயரு. ஸோ அவங்க கூட என்னை ஆட வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பயங்கர ஒரு இதில் இருந்து அப்புறம் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னென்னா சார் சண்டே மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துடுங்க, ஏன்னா அந்த பழனிசாமிக்கு அன்றைக்கி தான் மில்லு லீவு, அவசியம் நீங்கள் வந்துடணும். அப்புறம் சரி ஒரு பெரிய பிளேயரோட நம்ம ஆட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தோம். அப்புறம் அவர்கிட்ட நம்மளை பற்றியும் சொல்லியிருப்பாங்கல்ல, ஒரு பையன் வந்தான் இப்படி, அவன் ஏதோ வேறு ஏரியாக்கார பையன், ஆனால் நல்லா ஆடினா நீ இல்லைன்னு தான் நீ தான் ஜெயிக்க முடியும், அவன் நல்லா ஆடுறான் அப்படின்னு. அப்புறம் வந்தோடனே ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு அதில் ஒரு நல்லா கையெல்லாம் கொடுத்துட்டோம். அப்புறம் சரி ஆடலன்னு அந்த ட்ரையல் கேம் ஆடுவோம் இல்லையா, அந்த ட்ரையல் கேம் போட்டோம். அப்புறம் ஹிட் அடிச்சோடனே நான் வந்து சும்மா ஒரு காய் போட்டு அப்படி இது பண்ணேன். அவர் எடுத்தோடனே டபால் டபால்னு டக்கு டக்குன்னு பாக்கிட்டு போட்டான். ஆனால் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் என்கிட்ட வரும்போது மறுபடியும் ஒரு காயை போட்டு அப்படியே ஸ்லோவாக ஸ்லோ மறுபடியும் எடுத்தான், டக்கு டக்குன்னு போட்டான். அப்புறம் உடனே அவங்க எல்லாம் கை தட்டுறாங்க பயங்கரமாக. ஏன்னா அவங்க அதுதானே எதிர்பார்த்துருக்காங்க, எப்படா பழனிசாமி வருவார், இவன் மண்ணை கவுவான் அப்படின்ட்டு. அப்புறம் நானும் பேசாமல் இருந்துக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு ட்ரையல் ஆடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆ பயந்துட்டாருல, இன்னொரு தடவை ட்ரையல் கேம் ஆடணுங்க. அப்புறம் செகண்ட் டைம் ட்ரையல் ஆடும்போதும் அப்பவும் நான் கவனித்தேன். அப்பவும் சிங்கிள் காயின் மட்டும் பர்ஃபெக்டாக போட்டுருந்தான். இதை நான் அப்சர்வ் பண்ணிட்டேன். இப்போ தைட்டு டாஸ் போட்டு அடிக்கலான்னு அடிச்சோடனேயுமே நான் ஃபஸ்ட்டு என் கைக்கிட்ட இருக்கிற காயெல்லாம் விட்டேன். இந்த பாயிண்ட் கொண்டு அந்த பாயிண்ட் கொண்டு எது டபுள் பாயிண்ட் போதும் அடித்தேன். டபுள் பாயிண்ட் போய் விழுந்தோடனே இப்போ அவன் டென்ஷன் ஆகிட்டான், கூட்டமே டென்ஷன் ஆகிட்டான். என்ன கைக்கிட்ட இருக்கிற காயின் விட்டு இருந்தாலும் டபுள் பாயிண்ட் போடுறான் அப்படின்னு.
அப்புறம் அடுத்தது என்ன ஆட போகிறேன்னு அடுத்து ஒரு காயை போட்டு இன்னொரு காய்க்கு ரூட் பண்ணேன், ஸ்ட்ரைக் ரூட்டு. எல்லாம் அப்படியே முழிக்க ஆரம்பித்தாங்க. இப்படியே ஆட ஆரம்பிச்சோன்னே அவன் நல்லா காயின் போட்டுருந்தான், டென்ஷன் ஆகி நர்வஸ் ஆகிட்டான். அப்புறம் பார்த்தா சரியாக காயின் விழுகலை. அப்புறம் நான் மெல்ல கொஞ்சம் யோசித்தேன், என்னடான்னா இங்கே பூரா இன்றைக்கி அவனை ஹீரோவை எதிர்பார்த்துருக்கான். ஸோ அவன் டென்ஷன் ஆகி சரியாக ஆட மாட்டேங்கிறான்னு சொன்னோன்னே நான் அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன். இதில் என்னென்ன பந்தயம் கட்டுவோம் எல்லாத்துக்கும், சபைக்கே எல்லாத்துக்கும் அங்கே ரொட்டி ப பன்னு, இந்த ஸ்வீட் பன்னு, கேக்கு, காஃபி அப்படின்னு அந்த பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னா பதினஞ்சு பேர்த்துக்கு பந்தயம் கட்டுவோம். இது பந்தயம் கட்டி ஆடிட்டுருக்கோம். இப்போ நான் மெல்ல அடுத்து போடு அடுத்து போடு ஆடும்போதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் சொன்னேன். கடைசியில் டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி நைன் எடுத்தால் கேமுன்னா டுவெண்ட்டி எயிட் ஆளுங்கிற லெவலில் ஆடி அப்புறம் லாஸ்ட்டில் வந்து நான் தோற்றுனால நான் விட்டேன், அவன் ஜெயிச்சிட்டார். அப்புறம் உடனே அவங்க சபையில் எல்லோரும் கைத்தட்டல், ஏன்னா அவங்க ஆளு அப்படின்னு. அப்புறம் சபாஸ் பழனிசாமின்னு எல்லோரும் கை கொடுக்காங்க. நானும் கை கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். அப்புறம் வந்து ஒரு டீ சாப்பிடலாமா சார் அப்படின்னா சாப்பிட்லாங்க. அப்புறம் உள்ளே போனோடனே டீ சாப்பிட்றதுனால அந்த பழனிசாமி எனக்கு கை கொடுத்த அப்படின்னு ரொம்ப தேங்க்ஸுங்க. என்ன என்னென்ன இல்லை நீங்கள் வேணுன்னே விட்டு கொடுத்தீங்க, அதுதான் நான் ஜெயிச்சு எனக்கு தெரியும். இல்லை இல்லை நீங்கள் நல்லா இல்லை இல்லை சார் எனக்கு தெரியும், ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு காயின் எப்படி டபுள் பாயிண்ட் டபுள் பாயிண்ட்டாக போட்டீங்க அதுலேயே எனக்கு தெரியும், உங்கள் ஆட்டம் எப்படிங்கிறது தெரிஞ்சுட்டேன். ஆனால் எனக்கு எங்கள் ஆளுகள்லாம் எதிர்பார்க்குறாங்கிறதுக்காக நீங்கள் விட்டுட்டீங்க. நான் அப்படி இல்லை சார், ஒரு நாள் நான் ஜெயிக்கல, எனக்கு ஒவ்வொரு நாளும் அவங்க உங்களை ஒரு வாரமாக பத்து நாளாக எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து உங்களுக்கு அந்த பேர் இதாகி போச்சுன்னு சொன்னோன்னா நாளிலேருந்து எல்லோரும் உங்களை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க, அதனால் அதை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். அப்போ நல்லா ஆடுற ஆளுக்கு ஒரு டிஸ்கரேஜ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அவரும் நானும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஏ காமே ஏ கிசான் ரகுதாத்தா அந்த பழனிசாமி தான் இந்த கேரக்டர். அவன் அப்போ மில்லு வேலை பார்த்துருந்தான். அவ்வளோ க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அப்புறம் நான் வந்து மில்லு வேலை பார்த்து ஆயிரத்தி இரநூறுவா சம்பளத்தில் எத்தனை வருஷம் நீ வேலை பார்த்து என்ன உனக்கு வரப்போகுது அப்படின்ட்டு நீ எங்கூட வாடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கூப்பிட்டு வந்து என் ஆஃபீஸில் என்னோடய ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து அப்புறம் இன்று போய் நாளை நடிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து பெரிய அவரும் தீனா அந்த படங்கள்லாம் எடுத்தார், அஜித் வச்சு எடுத்தார், வேறு படங்கள்லாம் எடுத்து இது பண்ணாப்புல. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது வந்து அது சில நேரங்களில் அந்த லைஃப் லாங் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுக்கு வந்து அவ்வளோ இதாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ இவங்ககிட்ட வந்து உட்காந்து இவங்க ஒவ்வொருத்தராக பேச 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 எனக்கு அதெல்லாம் அப்படியே மைண்டுக்கு வந்துட்டு இருந்தது. ஸோ உண்மையிலேயே அவங்களுக்கு சொல்கிறாங்க, இதில் ஸ்போர்ட்ஸில் நிறைய அப்டக்கல்ஸ் இருக்குது, இதெல்லாம் தாண்டி வரணும். பெண்கள்னாலே அப்டக்கல் தான். பெண்கள் சாதாரண எல்லாத்துலேயும் தடை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஆரம்பத்துலேருந்து. அதெல்லாம் நீங்கள் தாண்டி வர்றது அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸுக்கு மட்டுமல்ல, எல்லாத்துலேயும் தாண்டி தான் வந்தாகணும். அதுதான் உண்மையான நிலவரம். இன்றைக்கி அதை வந்து வந்துட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கேமரா சான்ஸ் கொடுத்தேன் சின்ன வீட்டில். அப்போ எல்லோரும் சொன்னாங்க, அது ஒல்லியாக இருக்க அந்த புள்ள இதுக்கு போய் கேமரா சான்ஸ் கொடுக்குற ஃபஸ்ட் டைம் இது சரியாக வருமா அப்படின்னு. நான் சொன்னேன், அவங்க அப்பா ஒரு டைரக்டர், அவங்க அம்மா ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஸோ பிளட்லேயே அது இருக்கு என் சினிமாங்கிறது. அதனால் அசோக் குமாருங்கிறது அவ்வளோ பெரிய கேமராமேன். ஸோ குருநாதரும் இவ்வளோ திறமையான ஆளுங்கும் போது நிச்சயமாக மிஸ் ஆகாது, அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த விஜயை வந்து ஃபஸ்ட் டைம் கேமராமேனாக இது பண்ணேன். அந்த பொண்ணு கேமராவில் வந்து பண்ணி இது பண்ணதை விட அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ சரிக்குமா அந்த இது இருக்க அதுக்கே அவள் தான் incharge, main head of the department Vijay தான். ஸோ இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லும்போது பார்த்தா எனக்கு vijay அப்படி இப்படின்னு நான் சொல்லும்போது பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து இதில் இல்லைன்னா கூட அது, அது இல்லைன்னா அது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக வந்து அவள் வந்து அவ்வளோ டேலண்ட்டாக எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால் பெண்கள் அவங்க நினச்சா எதை வேணாலும் செய்ய முடியும், சாதிக்க முடியும். அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையில் பேரண்ட்ஸ் இப்போ அந்த பொண்ணு சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. ஆர்த்தி, எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருந்தோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் அவங்க வந்து இல்லைம்மா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா பண்ணு, அதுக்கப்புறம் நடிக்கணுமா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் என்கரேஜ் பண்ணது அப்படிங்கிறது இருக்கே, அது ஒரு பெரிய சமாச்சாரம். சரி, இவங்கெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் இன்னொன்று நினைப்பேன், இந்த கராத்தே குங்ஃபு இந்த மல்யுத்தம் இதில் இருக்கிறவங்கள போய் இப்போ நான் என்கரேஜ் பண்ண முடியாது. ஏன்னா இவர் கல்யாணம் ஆகுமாங்கிறது ஒரு சின்ன சந்தேகம் வந்துடும். ஏன்னா இதில் எப்படி ஓடினாலும் எப்படி பண்ணாலும் கல்யாணம் பண்ண வர்றவன் பயப்பட மாட்டான். ஆனால் கராத்தே கெட்டிக்காரி மல்யுத்தத்தில் கெட்டிக்காரினா கொஞ்சம் யோசிப்பா, பொண்ணு பார்க்க வர்றதுலேருந்தே அவனுக்கு ஒரு டவுட்டு வரும். ஸோ அவங்க வந்து அவங்க தான் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஒரு மலையாள படம் பார்த்தேன், உண்மையில் ரொம்ப ரசித்தேன். என்னோட டைப் கேரக்டரைசேஷன் அந்த ஹீரோ. அவர் கொஞ்சம் பந்தாவா ஒய்ஃபு கிட்ட ஆய் ஓயின்னு சொல்லிட்டு இந்த சின்ன வீட்டில் நான் பண்ணுற மாதிரி பயங்கரமாக எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அப்புறம் இவர் கொஞ்சம் கராத்தே வேற கற்றுருப்பார். அதனால் அந்த பொண்ணுக்கிட்ட ஏதாவது பேசும்போது ஆ அப்படின்லாம் அடிப்பார். அது பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு தடவை அவரையும் பிளாக் பண்ணும். ஆ பிளாக் பண்ணுறியா அப்படின்னு இப்படி அடிப்பார். மறுபடியும் பிளாக், ஓ பிளாக் எல்லாம் பண்ண தெரியுமா, இல்லை அடிச்சிருவியா நீ என்ன? மறுபடியும் ரெண்டு தடவை தட்டி விட்டு ஒரு அடி அடிக்கும், அவ்வளோதான், அப்செட் ஆயிடுவான். அப்புறம் போய் இல்லை என்ன இவ கராத்தால் இப்படி இருக்காளே அப்படின்ட்டு இவன் போய் மறுபடியும் கொஞ்சம் பயங்கரமாக ரெடி ஆவான். ரெடி ஆகிட்டு அப்புறம் ஒரு நாள் வந்து யாரும் வீட்டில் இல்லாத நேரத்தில் ஏய் இப்போ வா, அவன் வேண்டாங்கன்னா ஏ இப்போ வா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபைட்டு. அப்புறம் பார்த்தா அடிச்சா ரோட்டில் வந்து விடுவான். எல்லாம் வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் பார்த்தா அங்கே ஏதோ தேடுற மாதிரி அப்படியே ப்ரிட்டன் பண்ணிட்டு இருப்பான். அந்த படம் அவ்வளோ நல்லா இருந்தது.
அது வந்து விஷயம் தெரியாம அவன் வந்து அந்த பொண்ணுகிட்ட வம்பு இழுத்து அப்படி மாட்டிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நம்ம ஊர்ல வந்து வேற எந்த ஸ்போர்ட்ஸ்னாலும் ஓகே, இந்த அமெரிக்கா மாதிரி ஆளுகிட்ட அப்படின்னு சொன்னோம்னா கல்யாணம் முக்கியறதுக்கு முன்னால தெரியாம இருந்தால் பரவாயில்ல, தெரிஞ்சுட்டே முக்கிறது அது அவன் உண்மையிலேயே ஆம்பளை தைரியசாலி. ஏன்னா பின்னால் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுட்டு அவன் ஓகேன்னு தாலி கட்ட ரெடியாக. அதனால பெண்கள் எல்லாருமே சாதனையாளர்கள் தான். நிறைய விஷயங்கள் நிறைய பேர் நிறைய சாதனை பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இந்த படத்தில் வந்து உண்மையான சாதனையாளர்களை வந்து நடிக்க வச்சு சதீஷ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு தயாரிப்பாளராக இல்லாமல் அவரே ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருந்ததுனால தான் உண்மையிலேயே அது ஒரு டெடிக்கேட்டாக இதை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இதில் கண்டிப்பாக இதில் இருக்கிறவங்க எல்லாருமே இது இந்த படத்தினுடைய சக்ஸஸ் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.